கண்ணனின் கருணை. ஆயர்பாடியில் யசோதைக்கு மகனாக பிறந்த கண்ணனும் பலராமனும் மதுரா நோக்கி செல்ல விரும்பினர். மதுரா மக்கள் அவர்களின் அழகில் மயங்கி மெய் சிலிர்த்தனர். அப்போது முதுகு கூழலான ஒரு முதியவள் சந்தன கிண்ணத்துடன் அங்கே வந்தாள். குணத்தால் உயர்ந்தவளே, சந்தனத்தை எங்கு எடுத்து செல்கிறாய் என கேட்டான் கண்ணன். மதுராபுரி மன்னன் கம்சனின் பணிப்பெண் நான் என்றாள். அசுர மன்னனுக்கு வேலை செய்தே என் வாழ்நாள் வீணானது. இன்று ஒரு நாளாவது நல்லவர்களுக்கு சந்தனம் பூச விரும்புகிறேன் என்று சொல்லி இருவருக்கும் சந்தனம் பூசினாள். கண்ணனின் அருட்பார்வையால் அவள் அழகிய இளம் பெண்ணாக மாறினாள். இவள் யார் தெரியுமா? ராமன் காட்டுக்கு செல்ல காரணமாக இருந்த மந்தரை தான் இவள். கண்ணனுக்கு சந்தனம் பூசியதால் இப்பிறவியிலிருந்து விடுபட்டு பாவத்தை போக்கிக் கொண்டாள். கண்ணனை சரணடைந்தால் முன்வினை பாவம் தீரும். அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.